இதில் என்னன்னா, அந்த குருசாமிகளுக்கு ஒரு சரியான ஒரு இதை நம்ம சொல்லணும்.
ம்.
ஏன்னா இந்த குருசாமிகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்காக நம்ம மாலை போடுறோம்? நாம் பிறக்கும் போதும் எதுவும் கொண்டு வந்ததில்லை, இறக்கும் போதும் எதுவும் கொண்டு செல்ல போவதில்லை.
ஆ.
இந்த தத்துவத்தையே இவங்க தெரியாத என்ன பண்ணுறாங்க, இவங்க மாலை அணிந்து தான் விரதம் இருக்க வேண்டும் என்றது கட்டாயம் இல்லை.
ம். மாலை போட்டுக்காமே ஒரு
எண்ணத்தில் ஐயன் இருந்தால் செயலிலும் ஐயன் இருப்பான்.
ம். அருமை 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 அருமை.
எண்ணத்தில் ஐயன் இருந்தால் செயலிலும் ஐயன் இருப்பான்.
ம். ஐயன் இருந்து. ஆ. ஆ.
ஐயன் கூட இருந்தால் செயலும் நன்றாக அமையும்,
ஆமாம்.
பக்தி பெருகும், அடுத்தவரை உன்னால் மாற்ற முடியும், குடும்பத்தை சீராக்க முடியும், குடும்பத்தை சீராக்க முடியும்.
ம். ம். Correct correct correct.
உனக்கு செல்வ செழிப்பு வந்து வரும், மதிப்பும் மரியாதையும் உலகத்தில் உன்னை வந்து சேரும், நல்லோர்கள் உன்னிடத்தில் அணுகுவார்கள்.
ம். கூடும். ம்.
மாலை அணிந்துதான் இதை செய்ய வேண்டும் என்றது இல்லை.
ம்.
உன்னிடத்தில் கட்டுப்பாடுகள் இல்லை என்பதால் தான் முன்னோர்கள் ஒரு மாலை 48 நாள் விரதம், 48 நாள், 45 நாள், 41 நாள் விரத முறைகள்.
ம். ம். இது நம்ம செய்யும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது கண்டினியூ ஆகிடும்.
இந்த 41 நாள் நீங்கள் விரதம் இருக்கும்போது அந்த விரதத்தை 41 நாள் ஏன் ஒரு மருந்து சாப்பிட வேண்டும் என்றாலும் ஒரு மண்டலம் சாப்பிட்டால் உங்கள் உடலில் உள்ள நோய்கள் குணமாகிவிடும் என்றது அந்த காலத்து ரிஷிகள், திருமூலர் அத்தனை பேர்களும் சொல்லியிருக்க, அகத்தியர் முதல் கொண்டு ஒரு மண்டலம் நாம் இருந்தால் அதை செய்யலாம் என்று கூறியிருக்கிறார்கள்.
ஆமாம். குணமாகிடும். சாஸ்திரம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு மண்டலம் இவர்கள் விரதம் இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் அந்த ஒரு மண்டல விரதத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் விரதத்தோடு முடித்து விடுகிறார்கள்.
ம். ஆ.
இதை முடித்துவிட்டு சென்றவுடன் பழைய நிலைக்கு சென்று விடுகிறார்கள்.
ஆ, அதுதான் அதுதான் சார்.
அந்த பழைய நிலைக்கு இவர்கள் செல்லாது இருந்திருந்தால் இவர்கள் வாழ்க்கை உயரும்.
ம். உயரும்.
இந்த உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற பக்குவமே இல்லை இப்பொழுது.
ம்.
இப்பொழுது புகைப்பிடிப்பவர்கள் புகைப்பிடித்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆ, அதை சொல்லுங்க, அதை சொல்லு. ஆ.
இது மிக தவறான விஷயம்.
ம்.
புகைப்பிடித்து கொண்டு இருப்பவர்கள் மாலையை போட்டு புகையை பிடிக்கிறார்கள்.
ம்.
அடுத்தது புகையிலை போடுகிறார்கள். புகையிலை ஆன்ஸ் என்ற ஒரு இதை அதை போடுகிறார்கள்.
சாமிக்கு சிகரெட் வாங்க போகிறேன்னு சொல்கிறாங்க. <laughs>
அதையும் மீறி போதைப் பொருளை குடி என்ற இதையும் அதையும் அணுகுகிறார்கள்.
ம். ஆமாம், இப்போ சிகரெட்டே விட முடியலன்னா அதை எங்கே விடுறது?